அனைவருக்கும் வணக்கம். இது Thulir IAS Academy. நான் உங்கள் இளமுருகன். இப்போ நாம பார்க்க போகிறது என்னன்னா வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர். ஸோ அந்த டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். இது நமக்கு யூனிட் 1ல வர இந்த 25 மதிப்பெண்ணில் வர அந்த கொஸ்டின்ஸ் ஏரியா. ஃபர்ஸ்ட் வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வகுப்பறைக்கு மாணவன் வேகமாக வந்தான். வகுப்பறைக்கு மாணவன் வந்தான். இப்போ இங்கே யாரு? இங்கே எழுவாய், இது பயனிலை. ஓகேவா? எழுவாய் பயனிலை. வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை. இது வந்தான்ங்கிறது வினைமுற்று தானே. இது வினைமுற்று. மூச்சரிக்க ஒடியாரான். அந்த வேகமாக வந்துட்டு அவனை உள்ள வாங்க அழைக்கிறேன். இப்போ வந்தவனை எல்லாரும் பார்ப்போமா? மூச்சரிக்க ஒடியாரான். இப்போ வந்தவனை அனைவரும் பார்த்தனர். வந்தவனை அனைவரும் பார்த்தனர். அப்போ பாருங்க, மாணவன் வகுப்பறைக்கு மாணவன் வேகமாக வந்தான், வந்தவனை அனைவரும் பார்த்தனர். இப்போ வந்தான் அப்படிங்கிற வினைமுற்று எப்படி மாறிச்சு? வந்தவன் மாறிச்சா? ஆனா இந்த இடத்துல வந்தவன் எதை குறிக்குது? வினைமுற்ற குறிக்குதா? அந்த மாணவனை குறிக்குதா? அந்த மாணவனை தானே குறிக்குது. அப்ப பாருங்க, கவனிங்க, இந்த வந்தான் அப்படிங்கிற வினைமுற்று தான் வந்தவன் மாறிச்சு. ஒரு வினைமுற்று. இந்த வினைமுற்றானது மாணவன் அப்படிங்கிற பெயரின் தன்மையை அடைஞ்சு, மாணவன் அப்படிங்கிற பெயரின் தன்மையை அடைஞ்சு, இதுல பாருங்க, ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபேறு இருக்கா? இரண்டாம் வேற்றுமை உருபேறு இருக்கா? ஐ என்கிற இரண்டாம் வேற்றுமை உருபேறு இருக்கா? அப்ப ஒரு வந்தான் அப்படிங்கிற வினைமுற்று மாணவன் அப்படிங்கிற ஒரு பெயரின் தன்மையை அடைந்து ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்றும் அல்லது ஏற்காமலும் ரெண்டுமே வரும். அப்ப இந்த தெளிவாக சொல்ல பாருங்க, ஒரு வினைமுற்றானது பெயரின் தன்மையை அடைந்து இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் மற்றொரு வினைமுற்றை பயனிலையாக கொண்டு முடிந்தால், மற்றொரு வினைமுற்றை பயனிலையாக கொண்டு முடிந்தால் அதுதான் வினையால் அணையும் பெயர். ரிப்பீட் பண்ற பாருங்க, வகுப்பறைக்கு மாணவன் வந்தான், வந்தான்ங்கிற வினைமுற்று, வந்தவனை அனைவரும் பார்த்தனர். வந்தவன் வந்தான் அப்படிங்கிற வினைமுற்று தான் வந்தவன் மாறி இருக்கு. ஆனா வந்தவன் யாரை குறிக்குது? அந்த மாணவனை குறிக்குது. அப்ப ஒரு வினைமுற்றானது பெயரின் தன்மையை அடைந்து ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் மற்றொரு வினைமுற்றை பயனிலையாக கொண்டு முடிந்தால் அதுதான் வினையால் அணையும் பெயர். ஷார்ட்கட் அப்படின்னு மைண்ட் வச்சுட்டா வன் மனை, வன் வனை. இதே பெண்ணா இருந்தா பல் வலை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப வந்தவன் வந்தவனை, வந்தவன் வந்தவனை, சென்றவள் சென்றவளை. ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்காமலும் இருக்கு, ஏற்றும் இருக்கு, ஏற்காமலும் இருக்கு, ஏற்றும் இருக்கு. வந்தவன் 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 சென்றான், வந்தவனை அனைவரும் பார்த்தனர், சென்றவள் பார்த்தால், சென்றவளை அனைவரும் பார்த்தனர். அப்ப ஒரு வினைமுற்று பெயரின் தன்மை அடைந்து ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் மற்றொரு வினைமுற்றை பயனிலையாக கொண்டு முடிந்தால் அதுக்கு பேர் தான் வினையால் அணையும் பெயர். கொஸ்டின் பாருங்க, மேக்சிமம் வந்தவன் வந்தவனை, சென்றவன் சென்றவனை, இந்த வன் மனை இந்த வார்த்தை வந்துட்டாவே என்னது, அது வினையால் அணையும் பெயர். அதே பாருங்க, ஒரு திருக்குறள் இருக்கும், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலைன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த அகழ்வார் இகழ்வார் இது கேட்ட கொஸ்டின், அதுக்கு மீனிங் என்ன? தன்னை தோண்டுபவரை தாங்கும் நிலமானது தாங்கும் நிலம் போல தன்னை திட்டுபவரை நம்ம என்ன பண்ணணும், பொறுத்துக் கொள்ள வேண்டும் சொல்றாங்க. மீனிங் புரியுதா? அகழ்வாரை தன்னை தோண்டுபவரை. ஓகே, அப்ப இந்த இடத்துல தோண்டுபவர், இகழ்வார்னா திட்டுபவர். அப்ப அகழ்வாரைனா தோண்டுபவன், திட்டுபவனை, புரியுதுங்களா? அப்ப அகழ்வார் இகழ்வார் இது ஒரு வினைமுற்று தான். ஆனா யாரு அந்த செய்யற பெர்சன் குறிக்கிறதுனால இது ரெண்டுமே என்னது, இது வினையால் அணையும் பெயர். அப்ப வினையால் பெயர் என்ன? ஒரு வினைமுற்று பெயரின் தன்மை அடைந்து ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருவை ஏற்றும் ஏற்காமலும் மற்றொரு வினைமுற்றை பயனிலையாக கொண்டு முடிந்தால் அதுதான் வினையால் அணையும் பெயர். எடுத்துக்காட்டு பார்த்துங்க, வந்தவன் வந்தவனை, சென்றவன் சென்றவனை, அகழ்வார் இகழ்வார், இதுவும் ஒரு வினையால் அணையும் பெயர். அப்ப இன்னைக்கு நாம என்ன பார்த்தோம்னா வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து நெக்ஸ்ட் இன்னொரு டாபிக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, thank you.